இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி எட்டில் நான் எங்கள் தொழிற்சாலை மூடப்பட்டது, அனைவருக்குமே விஆர்எஸ் கொடுக்கப்பட்டது. புதிய பொருளா பொருளாதார கொள்கை அடிப்படையில் நாடு முழுவதும் பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளன, பல பேருக்கு விஆர்எஸ் கொடுக்கப்பட்டுள்ளன. அதே மாதிரி வங்கி ஆனாலும் சரி அல்லது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆனாலும் சரி பல பேருக்கு விஆர்எஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னு சொல்லிட்டுனா பல அவங்களுக்கெல்லாம் வந்து pension இருக்குது. மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், insurance ஊழியர்கள் அவங்களுக்கெல்லாம் pension இருக்குது. ஆனால் எங்களை போல் தனியாரில் பணியாற்றக்கூடியவங்களுக்கு அரசாங்க pension கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தான் வந்து இந்த இபிஎஃப்ஓ எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷனில் இந்த ஃபேமிலி pension திட்டம் வந்து கம்பல்சரியாக கொண்டு வந்தாங்க. தொண்ணூத்தஞ்சில் கொண்டு வந்தப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் நாங்களாம் விஆர்எஸ் வந்த உடனே எங்களுடைய பணிக்காலம் வந்து குறைவாக இருந்த காரணத்தினால் எங்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஆயிரம் ரூபா தான் pension கிடைக்கிது. சில பேருக்கு ஆயிரத்தி முந்நூறு, சில பேருக்கு ஆயிரத்தி ஐநூறு இப்படி தான் கிடைக்கிறது. சில பேருக்கு அந்த பென்ஷனும் கிடைக்கிறது இல்லை.
குறிப்பாக பஞ்சாலை தொழிலாளர்கள் மற்ற பிற பிரைவேட் நிறுவனங்கள் இபிஎஃப் pension என்கிற அமைப்பில் அங்க அங்கத்தினராக இருக்கிறார்கள். இன்று எண்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் உறுப்பினராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வழங்கக்கூடிய pension என்பது மிகச் சொற்பமான pension பெரும்பான்மையானவருக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனையாக இருக்கிறது.
இப்போ நாம் வந்து என்ன கேட்குறோம்னு சொன்னால் மத்திய அரசுகிட்ட இந்த குறைந்தபட்ச பென்ஷனை வந்து மேக்சிமம் ஏழாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட வேண்டும் என்று கேட்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய தொழிற்சங்கம் ஆகிய ஏஐடியூசி, சிஐடியு, அப்புறம் மாநில தொழிற்சங்கம் எல்பிஎஃப், மத்திய தொழிற்சங்கம் ஹெச்எம்எஸ், ஐஎன்டியூசி, இவங்க எல்லாருமே ஒன்பதனாயிரம் ரூபா குறைந்தது pension வந்து கொண்டு கொடுக்கப்பட வேண்டும் என்று அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பூனால வந்து இந்த பென்ஷனருடைய ஒரு அசோசியேஷன் இருக்கு. அவங்க தொடர்ந்து மத்திய அரசு finance டிபார்ட்மெண்ட்ல finance செக்ரட்டரிட்டையும் finance மினிஸ்டர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அம்மாவிட்டையும் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இதை வந்து மத்திய அரசையும் பேசியிருக்காங்க. வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல தொடர்ந்து இருக்காங்க. அவங்க வந்து இந்த குறைந்தபட்ச பென்ஷனை வந்து உயர்த்தப்பட வேண்டும் என்று அவங்களும் கேட்டுட்டு வராங்க.
தொண்ணூத்தைந்திலிருந்து இன்று வரை ஒரு முப்பது ஆண்டு காலமாக ஆயிரத்திற்கு குறைவாக நாற்பத்தி ஐந்து ரூபாய், தொண்ணூறு ரூபாய், நூற்றி இருபது ரூபாய் இப்படித்தான் பல பேருக்கு pension வழங்கப்பட்டு வந்தது. ஏன் எனக்கும் கூட இருபது ஆண்டு காலம் தொடர் சர்வீஸில் இருந்த எனக்கு நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் தான் வந்து கொண்டிருந்தது. தொழிற்சங்கங்களின் சார்பிலே அரசாங்கத்தை வற்புறுத்தி இதை உயர்த்த வேண்டும் என்று கேட்கிற போது, குறைந்தபட்ச pension என்பது வயதான தொழிலாளிக்கு ஓரளவுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என கேட்டபோது ரெண்டாயிரத்தி பதிமூணு இறுதியில் அன்றைய நடுவண் அரசு குறைந்தபட்சம் ஆயிரம் என்று அறிவித்தது. ஆனால் புதிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் வந்தவர்கள் அமுல்படுத்தப்பட்டது. அமுல்படுத்தப்படுகிற போது ஐம்பத்தி எட்டு வயது முடிந்தவர்களுக்கு தான் ஆயிரம், மற்றவர்களுக்கெல்லாம் குறைவு என்று இன்னும் குறைவாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தொள்ளாயிரத்தி நாலு ரூபாய் வருகிறது. அதே போல் பல பேர் எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாயிலே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இது எல்லாத்துக்கும் கூட மேலே நீங்க என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியுடைய trade union wing B M S union அவங்க குறைந்தபட்ச pension ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டுக்கு முன்னாடி ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடியோ நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. இந்த கோரிக்கை எல்லாருமே வச்சுட்டு வராங்க. ஏன் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரிகள், ஐஏஎஸ் படித்த அதிகாரிகள், இந்த டிபார்ட்மெண்ட்ல பணி செய்யக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே வந்து மத்திய அரசுக்கு என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த குறைந்தபட்ச பென்ஷனை குறைந்தது ஐயாயிரமாவது உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்களை யாருடைய அட்வைஸுக்கும் கோரிக்கைக்கும் மத்திய அரசு செவி சாய்ப்பதில்லை.
ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கோசாரியா கமிட்டி ஒன்று, ஒரு கமிட்டியை அரசாங்கம் நியமித்திருந்தது. இதை pension சம்பந்தமாக ஆய்வு செய்து முடிவு செய்வதற்காக. அந்த கோசாரியா கமிட்டி அன்றைய தினம் மூணாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டங்களில் குறைந்தபட்சம் மூணாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தது. ஆனால் அதுவும் வழங்கப்படவில்லை. அதற்கு பின்னாலே தி ஹை எம்பவர்டு கமிட்டி என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு கமிட்டி அமைத்தார்கள். அந்த கமிட்டியின் பரிந்துரையும் அமுல்படுத்தவில்லை. பார்லிமெண்டரி கமிட்டி ரெண்டாயிரத்தி இருபது அதிலேயும் நாங்கள் கோரிக்கையெல்லாம் வைத்தபோது பரிசீலிக்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த கமிட்டியின் பரிந்துரையும் என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. அதே போல பார்லிமெண்ட் கமிட்டி பசவராஜ் பொம்மை தலைமையிலே இப்பொழுது ஜவுளித்துறைக்கு ஒரு கமிட்டி இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகாவைச் சேர்ந்த பசவராஜ் பொம்மை எம்பி அவர்கள் தலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறது. தொழிற்சங்கங்கள்லாம் குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் ரூபாயாவது வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இதில் இன்னொரு வருத்தமான செய்தி என்னன்னு சொல்லிட்டுனா, இப்போ நாங்கள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ரிட்டையர் ஆகும்போது, அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க, டாக்டர் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருந்தார். அப்போ பேங்க்ல நீங்க வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு thirteen point five percent interest கிடைச்சது, plus point five senior citizen கிடைச்சது. ஒரு பதினாலு பர்சன்ட் வச்சுக்கோங்களேன், கியூமுலேட்டிவ் இன்ட்ரெஸ்டாக போட்டீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்ட் உங்களுக்கு வரும். அப்போ பத்து லட்சம் ரூபா நீங்க டெபாசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மாத வருமானம் பதினாலாயிரம் ரூபா இருந்தது. எப்போ? ரெண்டாயிரத்தி எட்டுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இன்னைக்கு பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்.
Plus point five senior சிட்டிசனுக்கு அரை பர்சன்ட், செவன் பர்சன்ட் மேக்சிமம். இந்த ஏழு பர்சன்ட் வட்டி எவ்வளோ வரும்னா ஏழாயிரம் ரூபா வரும். அப்போ பதினாலாயிரம் ரூபா வர இடத்துல ஏழாயிரம் ரூபா வந்தா முதியோர்கள் என்ன பண்ணுவாங்க, பென்ஷன்தாரர் என்ன பண்ணுவாங்க? ரெண்டாவது ரெண்டாயிரத்தி எட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் காஸ்ட் ஆஃப் லிவிங் அஞ்சு மடங்கு உயர்ந்து போச்சு. முதியோர்கள் பல பேர் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க, மருத்துவத்துக்கு கஷ்டப்படுறாங்க. ஆகவே மத்திய அரசு இந்த குறைந்தபட்ச pension திட்டத்தை ஆயிரத்திலிருந்து அதை ஏழாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இது வந்து அகில இந்திய ரீதியில எல்லாருமே வந்து இந்த கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இது எங்க சங்கத்தின் முன்னாள் Brooke Bond staff and workers union சங்கத்தின் சார்பாகவும் தொழிலாளர் சார்பாகவும் இந்த கோரிக்கையை உங்கள் முன் வைக்கிறேன். மத்திய அரசு இந்த கோரிக்கைக்கு செவி சாய்த்து அவர்களை நிறைவேற்றி கொடுக்கணும் என்று தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
எனவே வருகிற பதினொன்றாம் தேதி மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் கோவைக்கு வருகை தர இருக்கிறார்கள். அவர்களையும் சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கச் சொல்லி கேட்டிருக்கிறோம். நேரம் கிடைத்தால் நேரடியாக சந்தித்து பேசுகிறோம். இன்றைய மொத்த மூலதனம் எட்டு புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடியாக இபிஎஃப்லே பணம் இருக்கிறது. அதிலே இன்ட்ரெஸ்ட்டும் கூட பெரிய தொகையாக வளர்ந்து வருகிறது. கேட்காத பணம், அன்கிளைம் ஃபண்ட்ஸ் என்று சொல்லி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி இதுவரை யாரும் கேட்கவில்லை. கேட்கவில்லை என்று சொன்னால் எங்காவது தொழிலாளி வேலைக்கு போவார்கள், இரண்டு மாதம் மூன்று மாதம் ஆறு மாதம் இருந்துவிட்டு வந்து விடுவார்கள். அடுத்த தொழிற்சாலைக்கு வேலைக்கு போய்விடுகிறார்கள், அதை கேட்பதில்லை. அல்லது கேட்பதற்கு தொழிலாளிக்கு பின்னால் வாரிசுகள் யாரும் இல்லாத போதும் கூட இறந்து தொழிலாளி இறந்த பிறகு கேட்பாரற்ற பணமாக ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி இருக்கிறது. எனவே ஒரு தொழிலாளிக்கு ஒரு நாற்பது ஆண்டு காலம் தனக்கு மட்டுமல்ல இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக உள்நாட்டு உற்பத்தி என்கிற ஜிடிபி என்கிற கணக்கீட்டில் தொழிலாளிகளுடைய உழைப்பு பெரும்பங்கு இருக்கிறது. எனவே தேசத்திற்காக நாட்டு முன்னேற்றத்திற்காகவும் உழைக்கிற தொழிலாளிக்கு ஒரு சமூக பார்வையோடு எதிர்காலத்திலே அவன் வாழ்வதற்கு வயதான காலத்திலே மருத்துவ செலவுகளை ஈடுகட்டுவதற்கும் கூட சொற்ப பணமாக இருக்கிறது. எனவே குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் ரூபாய் இன்றைய காலகட்டத்தில் பண மதிப்பில் ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்பது அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய அனைத்து பென்ஷனர் கூட்டமைப்பினுடைய ஒரே கருத்து என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.